எம்.ஜி.ஆருக்கும் கருணாநிதிக்கும் இடையே இருந்த நட்பு போன்ற அரசியல் நாகரீகம் தற்போது தமிழகத்தில் இல்லாதது வேதனை அளிப்பதாக திமுக பொருளாளர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தகுமார் எழுதிய வெற்றி படிக்கட்டு புத்தகத்தின் மூன்றாம் பாகம் வெளியீட்டு விழா சென்னை தேனாம்பேட்டை காமராஜர் அரங்கத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் கலந்து கொண்டு பேசிய தமிழக எதிர்க்கட்சித் தலைவரும் திமுக பொருளாளருமான மு க ஸ்டாலின் அரசியல் வேறுபாடுகளை கடந்து காமராஜருக்கும் பெரியாருக்கும் இடையேயும் எம்ஜிஆருக்கும் கருணாநிதிக்கும் இடையேயும் நட்புணர்வு இருந்தது போன்ற அரசியல் நாகரீகம் தற்போது தமிழகத்தில் உள்ளதா என கேள்வி எழுப்பினார். வடமாநில தலைவர்கள் நாடாளுமன்றத்தில் எதிர்த்து குரல் கொடுத்தாலும் அவர்களுக்குள் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அரசியலுக்கு அப்பாற்பட்டு பழகக்கூடியவர்களாக இருப்பதாகவும் மு க ஸ்டாலின் சுட்டிக்காட்டினார்.
அன்புள்ள கலைஞருக்கும் எம்ஜிஆருக்கும் அந்த உறவு நட்பு இருந்திருக்கிறது. ஆனால் அந்த அரசியல் நாகரிகம் இப்பொழுது கடைபிடிக்கப்படுகிறதா என்பதுதான் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. வேதனையோடு அதை நாம் எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். வட மாநிலங்களில் பார்க்கிறோம், அங்கிருக்கக்கூடிய தலைவர்கள் எவ்வளவு அரசியல் நாகரிகத்தோடு நாடாளுமன்றத்தில் எதிர்த்து குரல் கொடுத்துக் கொண்டிருந்தாலும், அதே போல நம் வட மாநில பகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்றங்களில் அல்லது அரசியல் ரீதியாக எவ்வளவோ கொள்கை மாறுபாடுகள், கருத்து மாறுபாடுகள் இருந்தாலும், ஆனால் அவர்கள் நட்பை மறக்காமல் அரசியலுக்கு அப்பாற்பட்டு பழகக்கூடிய அந்த காட்சியை நாம் தொடர்ந்து பார்க்கிறோம்.
நிகழ்ச்சியில் பேசிய புதுவை முதல்வர் நாராயணசாமி, புதுவையைப் போல் தமிழகத்திலும் காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சி அமைய வேண்டும் என்றார்.
இந்த இதை இந்த வெற்றிக்கு காரணம் இங்கே மேடையில் அமர்ந்திருக்கின்ற நம்முடைய தலைவர்கள், புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர்கள், தொண்டர்கள், இவர்கள் எல்லாம் இந்த வெற்றிக்கு வித்திட்டார்கள். இது தொடர வேண்டும். இந்த கூட்டணி தொடர்ந்து தமிழகத்தில் தமிழகத்தில் நம்முடைய அதாவது காங்கிரஸ் திராவிட திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி வருவதற்கு நீங்கள் எல்லாம் பாடுபட வேண்டும்.
இந்த நிகழ்ச்சியில் தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திருநாவுக்கரசர், காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி அனந்தன் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.